தமிழகம் முழுவதும் இருக்க எங்க மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், முடிஞ்ச அளவு தொண்டர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. ஏர்போர்ட் ஃபுல்லா வந்து இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளால் சூழப்பட்டிருந்தது. நாங்க ஏற்கனவே உரிய முறையில போலீஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டுதான் கேப்டனுக்காக அங்க விருது கொண்டு வருகிறோம் என்ற ஒரு வரவேற்பு என்று சொன்னோம். ஆனா காவல்துறை வந்து அதை சரியாக செய்ய விடாம தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா வண்டிகளையும் டைவர்ட் பண்ணி எல்லாரும் இங்க வந்து சேர முடியாம கால தாமதம் பண்ணதுனாலதான் ஏறக்குறைய 2 மணி நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு தலைமை கழகத்துக்கு நாங்க வந்து சேர. அது மட்டும் இல்ல, வழிநெடுக்க ஒரு மிகப்பெரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்களுடைய வரவேற்பும், அதே துறை காவல்துறை கொஞ்சம் கோஆபரேட் பண்ணிருந்தா இன்னும் நாங்க 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்போம். ஆனா அவங்க வந்து வாகனங்களை அனுமதிக்கல, எங்கள் தொண்டர்களை அனுமதிக்கல. அதனாலதான் இந்த காலதாமதம். ஆனா நிச்சயமாக நாங்கள் என்றைக்குமே சட்டம் ஒழுங்குக்கு கட்டுப்பட்டவங்க தான். காவல்துறையிடம் முறைப்படி அனுமதி பெற்றுதான் இன்னைக்கு வரவேற்பு நாங்க நடத்திருக்கோம். ஆனாலும் அந்த காவல்துறை எங்களுக்கு உரிய ஒரு சப்போர்ட் பண்ணலை இன்னைக்கு. அதனாலதான் இந்த காலதாமதம். எனவே காலதாமதத்திற்கு நாங்கள் எங்களுடைய மன்னிப்புகளை இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம். எனவே உங்க அனைவருக்குமே இன்னைக்கு உணவு ரெடியா இருக்கு. அனைத்து பத்திரிகை நண்பர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கேப்டன் கோவில போய் சாமி பார்த்துட்டு நீங்க எல்லாரும் வந்து உணவு அருந்த வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். அவர் வாங்கின அந்த பத்மபூஷன் விருது, அந்த மெடல், புக்கு எல்லாமே கேப்டன் கோவில்ல அவர்கிட்ட நான் சமர்ப்பிச்சிருக்கேன். நீங்க எல்லாரும் போய் அதை புகைப்படமாகவும் வீடியோவும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி, ஜூன் 4 வரைக்கும் தேர்தல்கள் மற்ற மாவட்ட மாநிலங்கள்ல இருக்கிறதுனால, இந்த தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நாங்க பெர்மிஷன் தர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் எங்கள் தொண்டர்கள் வந்து எல்லா பக்கம் இருந்து வந்ததுனால அவங்க அமைதி ஊர்வலம் தான், என் வாகனத்துக்கு பின்னாடி அமைதியான முறையில தான் அவங்க ஊர்வலம் வந்தாங்க. ஏன்னா கேப்டன் சன்னதியை இன்னைக்கு தரிசிக்கணும், அவர் வாங்கின பத்மபூஷன் விருதை அவர் காலடியில சமர்ப்பிச்சு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கணுன்ற எண்ணம் தானே ஒழிய வேற எதுவும் இல்லை. இருந்தாலும் காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுத்திருக்கிறது, பரவாயில்லை. அதனாலதான் இந்த காலதாமதம் வந்து கேப்டன்ட்ட இன்னைக்கு சமர்ப்பிச்சிட்டோம். நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும்.
விமான நிலையத்துல வந்து தேமுதிக தொண்டர்கள் வந்து பேரிகேட் எல்லாம் தூக்கி போட்டு போலீசார் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. பேரணிக்கு அனுமதி வாங்கப்பட்டு வரவேற்புக்கு அனுமதி
ஆமா, முன்னாடியே நம்ம அனுமதி வாங்கினோம். பட் ஆமா ஆமா வரவேற்புன்னு சொல்லி நம்ம அனுமதி வாங்கியிருக்கோம்.
பேரணிக்கு அனுமதி வாங்கி.
பட் ஹெவி கிரௌடு வரும்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது சகஜம்தான். ஆனா எங்க தொண்டர்கள் என்னைக்குமே ராணுவ கட்டுப்பாட்டுக்கு இணையானவர்கள். எந்த அசம்பாவிதத்திலேயோ மக்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியோ பொது உடைமைகளுக்கு எந்தவித சேதத்தையும் எந்த காலத்திற்கும் செய்ய மாட்டாங்க. அந்த வகையில ரொம்ப கண்ணியம் மிக்கவர்கள் எங்கள் தொண்டர்கள் என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு வாகனத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு தான் அவங்க போய் கேட்டாங்க, வேற எதுவும் கேட்கல. ஆனாலும் ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா விட்டாங்க. அப்புறம் ரொம்ப டைம் ஆகுதுன்னு நாங்க வந்துட்டு இன்னும் 200க்கு மேல வாகனங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. எனவே ஈவினிங் வரைக்கும் எல்லாரும் வந்து கேப்டனை தரிசிச்சுட்டு போவாங்க அப்படின்றத இப்ப சொல்றேன்.
டெல்லியில அமித்ஷா
எங்க இந்த கேப்டனுக்கு கிடைச்ச இந்த புகழ் யாரால கிடைச்சது? கேப்டனுக்கு அமைந்த எங்களுடைய தொண்டர்களால தான் இந்த புகழே கேப்டனுக்கு கிடைச்சது. அந்த உண்மை தொண்டர்களுக்கு தான் நான் டெல்லியிலையும் சொன்னேன், இப்பயும் சொல்றேன், கேப்டனுடைய விருது எங்கள் ஒட்டுமொத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைவருக்குமே இந்த விருது உரித்தாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மேல கேப்டன் மேல அன்பு வைத்த அனைத்து தமிழர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் இதை நான் சமர்ப்பிக்கிறேன்.
மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க.
இல்ல, அது வந்து விருந்துக்கு தான் அழைச்சாங்க. யாரெல்லாம் அவார்ட் வாங்கினாங்களோ அத்தனை பேருமே போய் விருந்துல கலந்துக்கிட்டாங்க. அதுல நாங்களும் கலந்துக்கிட்டோம். மிக அன்பான உபசரிப்போடு வரவேற்றார்கள். மிக சிறப்பாக விருந்து அனைவருக்கும் தரப்பட்டது. எனவே அமித்ஷா அவர்களுக்கு நான் பாராட்டுகளை தெரிவிச்சேன்.
அரசு தொடர்பாக
இல்ல, எதுவுமே அரசியலை பற்றியோ தேர்தலை பற்றியோ அவங்க எதுவுமே பேசல. கேப்டனை பற்றி மட்டும்தான் பேசினாங்க. கேப்டன் இங்க இருந்திருந்தா இன்னும் மிக சிறப்பாக இருந்திருக்கும். அப்புறம் மோடிஜி அவர்கள் சொல்லும் பொழுது கேப்டனுக்கும் அவருக்குமான நட்பை பற்றி என்னிடம் பேசினார். திருச்சியில கேப்டனை பத்தி பொதுக்கூட்டத்துல பேசியதும், ஒரு மிகப்பெரிய கட்டுரையை கேப்டனுக்காக அவர் சமர்ப்பித்ததும், அவர் இறந்த போது கேப்டனுக்கும் அமித்ஷா அவர்களும் மோடிஜி அவர்களும் கண்டோலன்ஸ் லெட்டர் அனுப்புனது, அவருடனான நட்பு, இதைதான் வந்து மோடிஜி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பேசினாங்களே ஒழிய அரசியல் ரீதியாகவோ வேற எதுவுமே பேசல.